வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேஸ் சிலிண்டரோட மானியம் ரூ முந்நூறு பெறுவது எப்படி, அதோட முழு விவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன் வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, ஆதாருடன் உங்கள் எல்பிஜி கேஸ் இணைப்பை இணைத்தால் மத்திய அரசு முந்நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறது. அதனை எப்படி பெறுவது என்பதை இங்கே நம்ம பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி கேஸ் சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா மானியம் பெறத்துக்காக நம்ம வந்து ஆதாரோடு இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக ஆன்லைன், ஆஃப்லைன் மற்றும் இலவச கால் சென்டர் என மூன்று எளிய வழிகள் உள்ளது. ஓகேங்களா? அதில் வந்து நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு முறையும் புதிதாக வீட்டுக்கு நீங்கள் சிலிண்டர் முன்பதிவு செய்ய எடுத்தவுடன் மானியத்தொகை நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதாவது நீங்கள் சிலிண்டர் புக் பண்ணாலே உங்களோட மானியத்தொகை வரவு வந்துடும் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு. இது வந்து எப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்பிஜி இணைப்பை ஆதாரோடன் இணைப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா அரசு திட்டங்களில் பலன்களை வந்து பெற ஆதார் அட்டை வங்கி கணக்கு மற்றும் சேவையுடன் இணைப்பது அவசியமாக உள்ளது. இந்த திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி எரிவாயு சிலிண்டருக்கான மானியம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எல்பிஜி இணைப்பை ஆதார் அட்டையுடன் இணைத்து அதே ஆதார் அட்டையுடன் உங்கள் மொபைல் எண்ணும் இணைக்கப்பட்டிருந்தால் எரிவாயுவை முன்பதிவு செய்த பிறகு மானியத் தொகை நேரடியாக உங்கள் வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படும் சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஆதார் அட்டையோட உங்களோட இது எல்பிஜி புக்கு இணைச்சிருக்கணும், அதோட உங்கள் ஃபோன் நம்பரை இணைச்சிருந்தால் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா டிபிடிஎல் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது மூலியமாக சொல்லி சொல்கிறாங்க. எனவே உங்கள் இணைப்பை இன்னும் ஆதார் அட்டையுடன் இணைக்கவில்லை என்றால் இந்த வழிமுறையில் உதவியுடன் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு மெத்தடுங்கிறாங்க. மேலும் அடுத்த மெத்தடை அடுத்த பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.